இந்து ஒற்றுமை மாநாடு என்று போற்றோம், தமிழர் ஒற்றுமை என்று பேசுகிறோம், தேசியம் என்று பேசுகின்றாரே, திடீர்னு என்று ஏன் இப்போ வந்து தென் மாவட்ட படுகொலைகளை கையில் எடுக்கிறார் என்று சிலர் கேட்கிறாங்க. வேற யார் எடுப்பா? டாக்டர் ஐயா எடுக்காம வேற யார் எடுக்கிறது இந்த போராட்டங்களை? அது கொலைகள் நடந்துட்டு தான் இருக்கு. டாக்டர் ஐயா எடுக்கிறதுக்கு முன்னாடி யாராவது பேச வந்தாங்களா? இன்னைக்கு வருவாங்க. நம் தலைவர் அவர்கள் போராட்டம் அறிவித்த பிறகு, அதை பற்றி பேசிய பிறகு, களவாணிகளை நேரடியாக பேரை சொல்லி பேசிய பிறகு இன்னைக்கு எல்லாரும் பேச வருவாங்க. ஆனா அதற்கு முன்பு ஆமா இந்து ஒற்றுமை தான் பேசினோம், இங்க கொலை நடக்கிறதுக்கு என்று எங்கள் மதத்தை நாங்கள் விட்டுவிட முடியாது, எங்கள் அடையாளத்தை விட்டுவிட முடியாது, தேவேந்திர குல வேளாளர் என்று தான் நாங்கள் இருக்க முடியும். ஆயிரம் ஆயிரம் வருஷமா எங்களுடைய உழைப்பு, எங்களுடைய போராட்டம், நாங்க போராடி இந்த அடையாளத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறோம். அதையெல்லாம் ஏதோ இவர்களுக்காக ஒரு களவாணி கூட்டம் எங்களை எதிர்க்கிறது என்பதற்காக அதையெல்லாம் விட்டுவிட முடியாது. நீ 6 முறை அட்டம் இல்லை, 600 முறை பண்ணாலும் நாங்க தலைமுறை தலைமுறையா வந்துட்டே தான் இருப்போம். அதுல நீ எல்லாம் அப்படியெல்லாம் நீ ஒத்தாலெல்லாம் நீ எல்லாம் அழிச்சிட முடியாது. 2000 வருஷமா உங்களை நாங்க அடக்கி வச்சு நீ என்னதான் பண்ண பார்த்தாலும் உங்களை நான் விட மாட்டோம் நாங்க. அது போல நம்ம வந்து இன்னைக்கு வந்து இப்ப பரவாயில்ல, சில அமைப்புகள் எல்லாம் தலைவர் அவர்கள் சொல்லுகிற பாதையிலே நடப்பாங்க. நம்ம கூட வந்து சேராட்டி ஒட்டாமையும் கூட தலைவர் அவர்கள் பட்டியல் வெளியேற்றம் எடுத்தால் பட்டியல் வெளியேற்றம்னு பின்னாடியே கோரிக்கை வச்சுட்டு வருவாங்க. தென் மாவட்ட கொலைகள்னு எடுத்தா அதே மாதிரி பெண் மாவட்ட பாருங்க வருவாங்க. ஒரு சில வளர்ந்து கெட்டவர்களை தவிர மற்றவரெல்லாம் சரியாக தான் இருக்கிறாங்க. அது போல தலைவர் அவர்கள் இப்போ சில இன்னொரு புது கூட்டம் பிரகாஷ் அவர்கள் பேசி இது போல நம்மளை புகழ்ச்சி, நாம் தமிழருங்கிறது பாஜகங்கிறது அவங்கெல்லாம் நம்மளை புகழ்ச்சி, நம்ம ஜாதியை புகழ்ந்து பேசலாம், யார் வேணாலும் புகழ்ந்து பேசலாம். புகழ்ந்துட்டா நம்ம அப்படியே புகழ்ந்துட்டா நம்மளுக்கு பெரிய இது வந்துருது, சந்தோஷம் வந்துடும். அவனை ஜெயிக்க வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க போவோம். அவன் புகழுவான், நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்தா பேச வருவானா? பேச வரல. புகழ்ச்சினா புகழ்ந்துட்டா மட்டும் போதுமா? எல்லாரும் நான் வேணா யாரை வேணாலும் புகழ்ந்துட்டு போவேன், ஆனா அவன் எனக்கு ஓட்டு போடுவானா? நான் புகழ்ந்துட்டேன் என்பதற்காக அவன் ஓட்டு போட மாட்டான். ஆனா நம்மளுக்கு ஏன் அந்த தாழ்வு மனப்பான்மை? அவன் புகழ்றானுங்க, பிரச்சனை போது அவன் வரல. இல்ல எந்த பிரச்சனைக்கு வந்தான்? இந்து ஒற்றுமை பேசுறவங்க வந்தார்களா? இந்துக்கள் ஒற்றுமை வேணும் போராடியவர்கள் நாங்க. அதற்காக நாங்கள் பாதிக்கப்படும் போது, நாங்கள் கொலை செய்யப்படும் போது இதை சமரசம் பண்ணிட்டு அங்க வந்து இந்து ஒற்றுமைக்கு நாங்க எப்படி போராட முடியும்? யாருக்கு இந்து ஒற்றுமைகள் வேணுமோ அவங்க வந்து இந்த கூலிப்படையிலும் இந்த கலவரக்காரர்களை அடக்கி வைக்கணும். உங்களுக்கு தேவையில்லாத இந்து ஒற்றுமை நாங்க மட்டும் அடிபடுற நாங்க எப்படி பாதிக்கப்பட்டவர்கள் கிட்ட வந்து எப்படி சமரசம் செய்ய சொல்லுவேன் நீ? அதனால அதையெல்லாம் விட்டு விட்டு எல்லாம் நாங்க எந்த காலத்திலும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம். ஒரு காலத்திலும் இந்த சமுதாயத்துக்காக எந்த சமுதாயத்தை விட்டு கொடுத்து சமரசம் செய்து கொள்ள விடமாட்டார் டாக்டர் ஐயா. அப்படித்தான் எங்களை இந்த புதிய தமிழகம் கட்சி வளர்த்திருக்கிறார்.